விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டையில் விநாயகர் சிலைகள் ஊர்வலம். 600க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு. நாடெங்கிலும் கடந்த 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்துள்ள மங்கலம்பேட்டை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல கிராமங்களில் பொதுமக்கள் தங்களது வீடு மற்றும் பொது இடங்களில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்டு வந்தனர். இவ்வாறு வழிபட்ட விநாயகர் சிலைகளை 5வது நாளன்று மங்கலம்பேட்டையில் ஊர்வலமாக எடுத்து செல்வது வழக்கம். அதன்படி இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சிலைகள் ஊர்வலம் நடைபெற்றது. மங்கலம்பேட்டை ஓட்டைப்பிள்ளையார் என்கின்ற ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலிலிருந்து புறப்பட்ட ஊர்வலத்தை இந்து முன்னணி தமிழ்நாடு மாநில செயலாளரும் புதுவை மாநில தலைவருமான சுனில்குமார் தலைமை வகித்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடலூர் வேல்முருகன், இந்து முன்னணி விருத்தாசலம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கமலக்கண்ணன், மங்கலம்பேட்டை பேரூர் தலைவர் மணிகண்டன், பாஜக பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஊர்வலத்தில் மங்கலம்பேட்டை, ரூபநாராயண நல்லூர், பள்ளிப்பட்டு, கோ பூவனூர், புல்லூர், மு அகரம் உள்ளிட்ட ஊர்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட 33 விநாயகர் சிலைகள் மங்கலம்பேட்டையில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பின்னர் மங்கலம்பேட்டை மற்றும் அருகில் உள்ள ரூபநாராயண நல்லூர் ஆகிய ஏரிகளில் கரைக்கப்பட்டன. இந்த ஊர்வலத்தில் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், கோவிலானூர் மணிகண்டன், இந்து முன்னணி மங்கலம்பேட்டை பேரூர் செயலாளர் தர்மராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் ஏற்படாத வகையில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் 600க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.